ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ வந்து ஒரு சிம்பிளான ஒரு ஆர்கனைசேஷன் வீடியோ தான். எந்த ஒரு செலவுமே பண்ணாமல் நம்ம கிச்சனை எப்படி வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி அழகாகவும் ஆர்கனைஸ்டாகவும் அதே போல் பார்க்குறதுக்கு ப்ளசண்ட்டாகவும் வச்சுக்கிறது அப்படின்னு சின்ன சின்ன ஐடியாஸ் தான் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ அதில் ஃபஸ்ட் ஐடியாவை பார்த்தீங்கன்னாக்கா, இந்த ஸ்டாண்டில் வைக்கிறதுக்கு ஒரு ஃப்ளார் வந்து வைக்கிறதுக்கு தான் இந்த பாக்ஸ் எடுத்திருக்கேன். இந்த பாக்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வாட்ச் வாங்குறோம்ல, அதுக்கான பாக்ஸ் தான். இதை வந்து நம்ம மேற்கொண்டு பெயிண்ட் பண்ணி எப்படி வேணால் நம்ம அழகுபடுத்தலாம். பட் இதில் இருந்த பெயிண்ட்டுமே வந்து ரொம்ப அழகாக ரொம்ப ப்ளசண்ட்டான ஒரு ராயல் ப்ளூ கலரில் இருந்தது. அதுவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால் இதிலே நம்ம இந்த ஃப்ளாரை வந்து அரேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். பட் அந்த ஃப்ளார் வந்து உள்ளே வச்சோம் அப்படின்னு சொன்னாக்கா அந்த க்ரீனிஷான அந்த லீஃப்லாம் வந்து ஃபுல்லாக வந்து வெளியில் தெரியல, நமக்கு அது உள்ளே போயிடுற மாதிரி இருக்கிறதுனால இந்த பாக்ஸுக்கு கீழே ஒரு அந்த பாட்டிலோட மூடியை வந்து வச்சுட்டு அதுக்கு மேலே இதை வைக்கும்போது ஓகே, இதனோட லுக் வந்து இன்னுமே நல்லா பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. இப்படியே வந்து நான் அதை இந்த ஸ்டாண்டில் வந்து ஆர்கனைஸ் பண்ணிட்டேன். பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது. அந்த ஒயிட்டோட அந்த ப்ளூ அந்த ரெட்டு க்ரீன்லாம் பார்க்கப்ப நல்லா ப்ரைட்டாக இருந்துச்சு அந்த இடம். இப்போ இந்த இடம் வந்து நமக்கு ஃபினிஷ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம பக்கத்தில் பார்த்திங்கனாக்கா இந்த உடன் கரண்டிலே வந்து ஆல்ரெடி நம்ம பழைய வீடியோவில் வந்து நான் அதுவுமே நம்ம வீட்டிலையே செஞ்சது தான். அதில் ட்ரா பண்ணி நம்ம ஹேங் பண்ணி வச்சுருக்கேன். அது போல் ரெண்டு வந்து மாட்டி வச்சுருந்தேன். பட் வந்து ஒன்று வந்து கொஞ்சம் அந்த கரண்டி வெயிட்டாக இருந்ததுனால கீழே விழுந்துடுச்சு. அந்த கிளிப்பிங்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இது போல் தான் இன்னொரு கரண்டிலையும் நான் வந்து இது போல் ட்ரா பண்ணி, அதாவது இந்த வார்லி ஆர்ட்னு சொல்லுவாங்கள்ல, அந்த ஆர்ட்டை வந்து வரைஞ்சி நான் வந்து ஹேங் பண்ணியிருந்தேன். அதில் இந்த இப்போ நான் பண்ணிகிட்ருக்க அந்த ட்ரா பண்ணியிருக்க அந்த கிளிப்பிங்ஸ் வந்து பழைய வீடியோலேருந்து எடுத்தது. அதில் ஒன்று விழுந்துட்டு ஒன்று மட்டும் வச்சுருந்தேன். இப்போ பார்த்திங்கனாக்கா அடுத்த நம்ம கீழே அந்த கவுண்டர் டாப்பில் எப்படி ஆர்கனைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். அதுக்கு ஒரு பாக்ஸ் எடுத்திருக்கேன். இந்த பாக்ஸுமே பார்த்திங்கனாக்கா வீட்டில் வந்து நம்ம சுவிட்ச் போர்டுக்கு யூஸ் பண்ணக்கூடிய அந்த பாக்ஸு. இது வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆனதுனால அது வந்து அது வேஸ்ட்டாக தான் இருந்தது. ஸோ இது வந்து ஆர்கனைசராகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது போல் நம்ம ஒரு டெக்கர் பர்பஸுக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அதை வந்து எடுத்து அதை திருப்பி வச்சுட்டு அது மேலே வந்து இது போல் நம்ம சூடாக ஒரு கிச்சனுக்கு யூஸ் பண்ணக்கூடிய அந்த ஸ்டாண்டையும் அதில் வச்சுட்டேன். அது கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகலை, இருந்தாலுமே கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுட்டு இந்த ஃப்ளார் பாட்டை அதில் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி ஐடியா பண்ணியிருக்கேன். இந்த ஃப்ளார் பாட்டுமே வந்து ஏற்கனவே நம்ம ஆர்கனைசேஷன் வீடியோவில் நார்மலாக நம்ம வீட்டில் யூஸ் பண்ணிகிட்ருக்க, அதாவது நம்ம ஏதாவது கோயிலில் வந்து கொடுத்தாங்க அந்த கலசம். பட் வந்து இதை யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி கொஞ்சம் அந்த பாட் மட்டும் கொஞ்சம் அதனோட கலர் கொஞ்சம் மாறிடுச்சு. இருந்தாலும் அதை நம்ம இது மாதிரி மணி பிளான்ட் வைக்கும்போது பார்க்குறதுக்கு ரொம்ப வந்து அழகாக சூப்பராக வந்து இருந்தது பார்க்குறதுக்கு. இந்த போல் கட்டிங்ஸ் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மணி பிளான்ட்லேருந்து தான் கட்டிங்ஸ் எடுத்து தான் அந்த ஃப்ளார் பாட்லேயும் வந்து நான் மட் பாட்லேயும் வந்து வச்சுருந்தேன். இப்போ அது வந்து நல்லாவே வந்து பிடிச்சிக்கிச்சு. அந்த மண்ணில் வச்சதுனால நல்லாவே பிடிச்சிட்டு. பட் வந்து நம்ம மண்ணில் வைக்கும்போது அது கொஞ்சம் நல்லா க்ரோத் இருக்கும். பட் இதே வந்து நம்ம வாட்டர்லலாம் வச்சோம் அப்படின்னு சொன்னால் கிளாஸ் பாட்டிலாம் போட்டு வைக்கும்போது அதனோட க்ரோத் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். பட் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப ப்ளசண்ட்டாக அழகாக க்ரீனிஷாக நல்லாயிருக்கும். இப்படி வச்ச நம்ம பிளான்ட்டு தான் வந்து இப்போ வந்து இந்த மாதிரி இருக்குது. அடுத்த டெக்கர் பார்த்திங்கன்னா இந்த போல் ஒரு இது வந்து ஒரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தான் இது. ஆக்சுவலாக இது வந்து சால்ட் அண்ட் பெப்பர் கொட்டி வைக்கக்கூடிய ஒரு இந்த பாட்டில் இது. ஆக்சுவலாக இது கொட்டி வச்சாலும் அதில் வந்து எனக்கு ரஸ்ட்டு துரு பிடிக்குது. அதனால் வந்து நான் இதை யூஸ் பண்ணுறதில்ல. யூஸ் பண்ணாமல் அதை தூக்கி போடவும் மனசு இல்லை. ஆனால் அதை வச்சுருந்தேன். ஸோ அதை இப்போ வந்து அதில் மண் கொஞ்சமாக வச்சு டேபிள் ரோஸ் செடி இருக்குல்ல, அதை வச்சுருக்கேன். பட் அது எந்த அளவுக்கு பிடிச்சி அது பூக்குமான்னு தெரியல. பட் வந்து சும்மா ஒரு க்ரீனிஷாக அழகாக இருக்குமே அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணியிருக்கேன். இப்போ வந்து ஓரளவுக்கு ஒரு பக்கம் வந்து நம்ம kitchen ஐ வந்து டெக்கர் பண்ணியாச்சு. kitchen உக்கு டெக்கரேஷன் மட்டும் முக்கியம் இல்லைங்களா, அது மட்டும் பத்தாது, நம்ம சமையலுக்கான திங்ஸ் எல்லாமும் அந்த ஸ்டாண்ட் எல்லாமும் அப்படி அப்படியே அங்கங்கே வச்சாச்சு. இப்போ ஒரு பக்கம் ஓரளவுக்கு நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணியாச்சு. இந்த பக்கம் கொஞ்சம் வந்து ஸ்பேஸ் இருக்குது. ரொம்பவுமே நம்ம அடைச்சி வச்சோம்னாலும் அது அழகாக இருக்காது. கொஞ்சம் கொஞ்சம் நம்ம கேப் விட்டு கொஞ்சம் நமக்கு பிடிச்ச மாதிரி ஆர்கனைஸ் பண்ணிவிட்டு அதோட நம்ம kitchen திங்ஸையும் வச்சுக்கிட்டோம், இடையிடையே வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா நமக்கு வேலை பார்க்குறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும், அதுக்கான ஸ்பேஸும் இருக்கும். இந்த டெக்கரை வந்து நான் சென்டரில் வச்சுட்டு இங்கே வந்து ஒரு மணி பிளான்ட்டை வச்சுருக்கேன். அந்த மணி பிளான்ட் பார்த்திங்கன்னா இந்த பாட்டிலுமே ஆல்ரெடி நம்ம ஏதோ ஆயில் வாங்கினதை அதுக்கான திங்ஸ் எல்லாம் இருந்துச்சு. அந்த பாட்டிலில் தான் நான் தண்ணி ஊற்றி இந்த மணி பிளான்ட் வச்சுருக்கேன். இந்த மணி பிளான்ட் ஒன்று இருந்தாலுமே நான் போதுங்க, நம்ம வீட்டை வந்து நல்ல ஒரு அழகாக வந்து கொண்டு வந்துடலாம். இது பார்த்திங்கனாக்கா ஒரு இந்த பாட்டில் வந்து நம்ம ஸ்பைசஸ்லாம் கொட்டி வைக்கிறதுக்காக நான் ஆர்கனைஸ் பண்ணி வைக்கிறதுக்காக வாங்கின பாட்டில் தான். அதில் ஒரு பாட்டிலில் தான் இப்போ இந்த மணி பிளான்ட் வச்சுருக்கேன். பட் அந்த பாட்டில் வந்து கொஞ்சம் டேமேஜாக இருந்ததுனால அதை வந்து நான் எதுவும் ஸ்பைசஸ் கொட்டுறதுக்கு யூஸ் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து இதை போல் சின்ன கட்டிங்ஸாக வச்சா போதும். நம்ம பாட்டில் சைஸுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கட்டிங்ஸ் வச்சோன்னா இது நல்லா வந்து வேர் விட்டு வந்திருக்கு பாருங்கள்.
பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அதுவும் அந்த கிளாஸ் பாட்டிலில் ரொம்ப, ஆனால் இது வந்து க்ரோத் கம்மியாக தான் இருக்கும். பட் வந்து பார்க்குறதுக்கு நல்ல ஒரு சூப்பரான ஒரு எலிகண்ட்டான ஒரு லுக் வந்து நமக்கு நம்ம எந்த இடத்துல வச்சாலும் சரி, நீங்கள் ஹாலில் வைக்கலாம், இல்லை எங்கே வேணாலும் வைக்கலாம். நம்ம வச்சோம்னாக்கா இது போல் ரொம்பவே அழகாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமுமே நம்ம மேக்ஸிமம் எந்த அளவுக்கு நம்மளால் டெக்கர் பண்ண முடியுமோ, எந்த வந்து செலவுமே இந்த ஒரு பீஸ் மட்டும்தான் நான் வந்து ஆல்ரெடி வாங்கியிருந்தேன். அதை வச்சு தான் நான் அந்த அரேஞ்ச் பண்ணி காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. மற்றபடி எந்த திங்ஸுமே வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு தான். நீங்கள் வந்து இதே மாதிரி தான் இப்படியே தான் அரேஞ்ச் பண்ணணும்னு நான் சொல்ல வரல. உங்களோட kitchen உக்கு ஏற்ற மாதிரியோ இல்லை நீங்கள் வச்சுருக்கக்கூடிய, இப்போ நான் வச்சுருக்க அந்த பிளாஸ்டிக் ஸ்டாண்டுக்கு பதிலாக உங்கள்கிட்ட உட்டன் ஸ்டாண்டே கூட இருக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி நம்ம நீங்கள் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சு நம்மளோட ஐடியாவுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அரேஞ்ச் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா பார்க்குறதுக்கு சூப்பராகவும் இருக்கும், நம்ம மனசுக்கு கொஞ்சம் நிறைவாகவும் இருக்கும். அதாவது செலவே பண்ணாமல் நம்ம ஓரளவுக்கு டெக்கர் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற விதத்தில் யோசனை பண்ணி பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்கா கண்டிப்பாக நமக்கு மனசுக்கு நிறைவாக இருக்கும் அப்படி தான் நான் நினைக்கிறேன். உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த டெக்கர் பார்த்தீங்கன்னாக்கா இது வாங்கும்போது இந்த சாம்பிராணியில் வந்து நான் வந்து ஃப்ராக்ரன்ஸ் இருக்கும்னு நினச்சேன். பட் அதில் அந்தளவுக்கு ஃப்ராக்ரன்ஸ் இல்லை. பட் வந்து அதை ஏற்றி வச்சோம் அப்படின்னு சொன்னாக்கா அது வந்து கொஞ்சம் அழகாக இருக்குது. அந்த அழகாக இருக்கிற பர்பஸ் மட்டும்தான். அதில் வந்து ஃப்ராக்ரன்ஸ் எதுவுமே வர்றது கிடையாது. கண்டிப்பாக நிறைய பேர் அது வச்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பட் நார்மலாக நம்ம வச்சுருக்க சாம்பிராணி அதில் ஏற்றி வைக்க முடியாது. ஏன்னா இதில் வந்து அடியில் ஹோல் கொடுத்ததுனால தான் அந்த ஆஷ் வந்து இப்படியே அந்த புகை வந்து கீழே வரும்போது நமக்கு ஒரு நல்ல சூப்பரான ஒரு லுக் கிடைக்கிது. ஸோ ஒன்லி வந்து அழகுக்காக மட்டும்தான் இந்த டெக்கரு. மற்றபடி இதில் வந்து ஃப்ராக்ரன்ஸ் வந்து கண்டிப்பாக வரவே வராது. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.